மறுமையில் முதல் விசாரணை தொழுகை சரியானால் எல்லாம் சரியாகும், சரியில்லை என்றால் சீர்கெடும் என்றால் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கவலை நீங்கும், உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கடன் நீங்கும், உலகத்தில் தொழுகை சரியானால் உன் செல்வம் பெருகும், இந்த உலகத்திலே தொழுகை சரியானால் உன் குடும்ப உறவுகள் சீராகும், தொழுகை சரியானால் ஹலாலில் இருப்பாய், தொழுகை சரியானால் மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க மாட்டாய், பாவங்களிலிருந்து விலக்கி இருப்பாய். வாழ்வு முழுக்க இறை நினைவில், அந்த இறை நினைவு, இந்த தொழுகை உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையை நீக்கும். இதை மறந்து இதை விட்டு நீங்கிவிட்டு கவலை வருகிறது, கஷ்டம் வருகிறது, வாழ்வில் சிரமம் இருக்கிறது, என்ன செய்வது, எப்படி வெளியேறுவது, எப்படி எனக்கு உதவி கிடைக்கும் என்று புலம்புவதால் பிரயோஜனம் இல்லை. ஸலா ஸலா யா அஹி, என் சகோதரனை தொழுகை எடுத்துக்கொள், இறைவன் எல்லா கவலைகளையும் நீக்குவான். ரப்புக்கு முன்னால் தொழுகையில் பணிந்து இறைவா என்று அழை, அதன் நிம்மதியை எங்கும் நீ பெறமாட்டாய்.